ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் ஒன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உலக சுகங்கள் மீதான தீவிர ஆசை மற்றும் அறியாமையின் மாயை ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டு தற்காலிகமான உலகப் பொருட்களின் பின்னால் மனம் தறிகெட்டு ஓடுகிறது. எனவே அதை திரும்ப திரும்ப உயர் லட்சியங்களை நோக்கி திருப்ப வேண்டும். ஆரம்பத்தில் சற்று கடினமாக இருந்தாலும் பயிற்சியின் மூலம் மனதை தூய்மைப்படுத்தியவுடன் ஓம் எனும் பிரணவத்தை நிரந்தரமாக அனுபவிப்பதில் அதை நிலை கொள்ளச் செய்ய முடியும். சமம், தமம், உபரதி, திதிக்ஷை, சிரத்தை, சமாதானம், அதாவது மனதை அடக்குதல், புலனை அடக்குதல், புறப்பொருட்களை விலக்கி மனதை உள்முகமாக திருப்புதல், துன்பங்களை பொறுத்தல், ஆழ்ந்த நம்பிக்கையும் சிரத்தையும் கொண்டிருத்தல், மனதை சமநிலையில் வைத்திருத்தல் ஆகிய வழிமுறைகளின் மூலம் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். உபனிஷதங்களை படிப்பது, பிரார்த்தனை, பஜனை செய்வது, சத்வகுணத்தை பின்பற்றுவது ஆகியவற்றால் மனதை நிரப்பி பரபிரம்மத்தின் மீதான தியானத்தில் ஈடுபட வேண்டும். சித்தத்தில் தியானம் மேற்கொள்ளும் போது மனதில் புதிய ஆசைகளும் சங்கல்பங்களும் எழுகின்றன. அதனால் ஒருவர் நம்பிக்கை இழக்க தேவையில்லை. அப்படிப்பட்ட பயிற்சியினால் இதர சிந்தனைகளின் பின் மனதை போகவிடாமல் அதனை இதய குகையில் அடைத்துவிட முடியும். ஞானவாகினி அத்தியாயம் ஆறு. இறைநாமத்தை பாராயணம் செய்வதில் மனதை செலுத்த வேண்டும். இவ்வாறு திவ்ய மார்க்கத்தில் பயணித்து இறைவனுள் இறைவனோடு வாழ்வதற்கு முயன்றிடுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.